அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே அருமையான ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பை பார்த்துடலாம். இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஹைவேல முள்ளுப்பாடி கேட், சரிங்களா? இந்த ஏரியாவிலேருந்து வந்துக்கலாம். கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து வந்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அருமையான தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் தார் ரோடு, சரிங்களா? அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியும் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வகை, சரிங்களா? ஆறு ஏழு வகை வாழை பழ மரங்க வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க. ஸோ ரொம்பவே அருமையான ஒரு இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. ஐம்பது சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் வாங்கி. ஸோ ரொம்பவே அருமையான இடம். பர் சென்ட்டு ஒரு லட்சத்தி முப்பது ரூபா கேட்குறாங்க. கால் பண்ணு.